Hello friends, welcome to puthumai samayal. இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம வீட்டில் வேஸ்ட்டாக தைக்காமல் நம்ம வச்சுருக்கிற ப்ளவுஸ் பிட்டை வச்சு தாங்க ரீயூஸ் ஐடியாஸ் பார்க்க போகிறோம். இன்றைக்கி இந்த வீடியோவில் 4 ரீயூஸ் ஐடியாஸ் உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கேன். இது பார்ட் 2 வீடியோங்க. பார்ட் 1 வீடியோ இதுக்கு முன்னாடி அப்லோட் பண்ணியிருக்கேன். நீங்கள் அந்த வீடியோ பார்க்கலனா இந்த வீடியோவில் லாஸ்ட்டில் எண்டு ஸ்க்ரீனில் அந்த வீடியோ கொடுக்குறேன். அதுக்கப்புறம் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லேயும் அதோட லிங்க் கொடுக்குறேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க தேவைப்பட்டால். இந்த வீடியோவில் சொல்லியிருக்க 4 ஐடியாவுமே உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இதுக்கு வந்து தையல் மிஷின்லாம் தேவையில்லைங்க, ஊசி நூல் கம் இருந்தாவே போதும். ஓகே, வாங்க அந்த சூப்பரான வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஐடியா நம்பர் 1. இந்த ஐடியாவுக்கு பார்த்தீங்கன்னா நான் இந்த மாதிரி பிளவுஸ் பீட் ஒன்று எடுத்திருக்கேங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா காட்டனில் தாங்க இருக்குது. நீங்கள் இதுக்கு வந்து பூனம் சாரி பிளவுஸ் பிட் கூட எடுத்துக்கலாம், அது உங்கள் விருப்பம் தான். நான் வந்து இந்த மாதிரி பிளவுஸ் பிட் எடுத்திருக்கேன். இப்போ இந்த பிளவுஸ் பீட்டை வந்து நல்லா விரித்து போட்டுட்டு இப்போ இதை வந்து ரெண்டாக வந்து இப்படி மடக்கி விட்டுக்கணுங்க. அதாவது ரெண்டுமே வந்து ஈவனாக இருக்கிற மாதிரி இந்த மாதிரி மடக்கி விட்டுக்கணும். இது வந்து கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறத பார்க்க நீங்கள் டேப் வச்சு அளந்து பார்த்துக்கோங்க. ரெண்டு பக்கமும் வந்து நமக்கு சரி சமமாக இருக்கணும். ஒரு பக்கம் பெருசாகவும் ஒரு பக்கம் சின்னதாகவும் இருக்கக்கூடாது. அதனால நீங்கள் டேப்பை வச்சு அளந்து பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து கரெக்டாக வச்சுக்கோங்க. எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பக்கமுமே கரெக்டாக 8.5 8.5 இன்ச் வந்து இருந்துச்சுங்க. சரிசமமாக நான் வந்து வச்சுக்கிட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா இதோ ஓரத்தில் வந்து நம்ம கம் வச்சு ஒட்ட போகிறோங்க. நான் என்கிட்ட வந்து க்ளூகன் இருக்குது, அதனால நான் கம் வச்சு ஒட்டிக்கிறேன். உங்ககிட்ட இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் ஊசி நூல் கொடுத்து கூட தச்சுக்கலாம், அப்படி இல்லைன்னா மிஷினில் கூட தச்சுக்கலாங்க. அது உங்கள் விருப்பம் தான். நான் வந்து இன்றைக்கி க்ளூகன் போட்டு இந்த ஓரத்தை அப்படியே வந்து ஸ்ட்ரைட்டாக ஒட்டி விட்டுக்கிறேன். இப்போ ஒட்டி முடிச்சதுக்கப்புறம் இதோட ரெண்டு கார்னர் இருக்குது பாருங்கள். அந்த கார்னரில் டேப்பை வச்சு 3 3 இன்ச் அளவுக்கு மார்க் பண்ணிக்கோங்க. அதாவது நீளத்துலேயும் அகலத்துலேயும் 3 3 இன்ச்சு வர அளவுக்கு கட் பண்ணி எடுத்துக்கோங்க மார்க் பண்ணிவிட்டு. இப்போ இதே போல் அந்த பக்கமும் வச்சு கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. ரெண்டு பக்கமும் வந்து 3 3 இன்ச் அளவுக்கு இருக்கிற மாதிரி கட் பண்ணிக்கோங்க. இப்போ கட் பண்ண பக்கத்தை இந்த மாதிரி பிரித்து விட்டுக்கோங்க. பிரித்து விட்டு இதுலேயுமே நம்ம கம் வச்சு ஒட்டிக்கலாங்க. உங்களுக்கு நான் வீடியோவில் காட்டுறது புரியும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி வச்சு ஒட்டி விட்டுக்கணுங்க. இதே போல் அந்த சைடும் அதே மாதிரியே வந்து விரித்து விட்டுட்டு கம் வச்சு ஒட்டி விட்டுக்கோங்க. ரெண்டு பக்கமும் ஒட்டி முடித்தோன்னே இப்போ நம்ம சென்டர் பக்கம் இருக்குது பாருங்கள், அதில் வந்து ஒரு 4 இன்ச் அளவுக்கு மட்டும் நம்ம ஒட்டி விடணுங்க. கம்மை வச்சு இந்த மாதிரி ஃபுல்லாக வந்து நம்ம ஒட்டி விட்டுறக்கூடாது, ஒரு 4 இன்ச் அளவுக்கு மட்டும் ஒட்டி விட்டுக்கணும். இப்போ அதையுமே ஒட்டி முடிச்சாச்சுங்க. இப்போ அடுத்து இதை அப்படியே வந்து உள்பக்கமாக திருப்பி விட்டுக்கலாங்க. திருப்பி விட்டுட்டு இப்போ இது எல்லாத்தையுமே வந்து கரெக்டாக வந்து ஈவனாக இருக்கிற மாதிரி நம்ம ஃபஸ்ட்டு எப்படி வச்சுருந்தோமோ அதே மாதிரி வச்சு விட்டுக்கலாம். வச்சுட்டு இதோட மேல் பகுதி இருக்குது பாருங்கள், அதையுமே நம்ம ஃபஸ்ட்டு எப்படி வந்து கரெக்டாக அளவு வச்சு ஒட்டினோமோ அதே போலவே மேல் பகுதியை வந்து இப்போ ஃபஸ்ட்டு நம்ம ஒட்டிக்கலாங்க. அதாவது ஓரத்தில் வந்து நம்ம ஒட்டி விட்டுக்கலாம். இப்போ இந்த மாதிரி ஒட்டி முடிச்சதுக்கப்புறம் நம்ம வீட்டில் சட்டை மாட்டுற ஹேங்கர் இருக்கும் பாருங்கள், அந்த ஹேங்கர் ஒன்று எடுத்துக்கோங்க. இப்போ அந்த ஹேங்கருக்குள்ளே இந்த மேல் பகுதியை உள்ளே விட்டுட்டு கொஞ்சம் ஒரு 2-3 இன்ச் அளவுக்கு கீழே விட்டுட்டு துணியை நம்ம அந்த பகுதியை வந்து அப்படியே ஒட்டிடலாம். மடக்கி விட்டு ஒட்டணுங்க. அதாவது அந்த ஹேங்கரை வந்து உள்ளே விட்டுட்டு மடக்கி விட்டு இந்த மாதிரி ஒட்டி விட்டுக்கலாம்.
அவ்வளோதாங்க. இப்போ வந்து நம்மளோட வேலை வந்து முடிஞ்சிருச்சு. இப்போ இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட ஏதாவது ஒரு வேஸ்ட்டான அட்டை வந்து எடுத்துக்கோங்க. அந்த அட்டையை வந்து இந்த கீழ் பக்கம் நம்ம ஒட்டியிருந்தோம் பாருங்கள், அது உள்ளே வந்து ஃபிட் பண்ணிடணுங்க. நம்ம அட்டை வந்து சரியாக வந்து அது உள்ளே ஃபிட் ஆகிறதுக்காக தான் நம்ம வந்து 3-3 இன்ச் அளவுக்கு கட் பண்ணி ஒட்டியிருந்தோம். இப்போ உங்களுக்கு பார்த்தா தெரியும், நான் அட்டை வந்து உள்ளே வச்சுட்டேன். கரெக்டாக வந்து உள்ளே அது உக்காந்துருச்சு பாருங்கள், நல்லா வந்து ஃபிட் ஆகிருச்சு. இப்போ அவ்வளோதாங்க, நம்மளோட ஃபஸ்ட் ஐடியா வந்து ரெடி ஆயிடுச்சு. சூப்பராக இப்படி தாங்க இருக்கும். ஃபைனல் லுக் வந்து இப்படி தான் இருக்கும். இப்போ இதை வந்து நம்ம எதுக்கு யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். நம்ம வீட்டில் வந்து ஹேங்கர் மாட்டுறதுல வந்து இதை மாட்டி வச்சிட்டோம்னா இதில் வந்து நம்ம கிளாத்லாம் வந்து மடித்து வச்சு ஆர்கனைஸ் பண்ணிக்கலாங்க. அதாவது நம்ம பசங்க வந்து டெய்லி யூஸ் பண்ணுற யூனிஃபார்ம்ஸ்லாம் வந்து நம்ம பீரோ கபோர்ட்லலாம் வச்சுட்டு எடுக்காமல் இந்த மாதிரி ஒரு ஆர்கனைசர் ரெடி பண்ணி இதில் நம்ம அடுக்கி வச்சிட்டோம்னா நமக்கு எடுக்கிறதுக்கு வந்து ஈஸியாக இருக்குங்க. அதாவது நம்ம தினமும் யூஸ் பண்ணுற கிளாத்லாம் வந்து நம்ம இதில் வந்து ஆர்கனைஸ் பண்ணி வைக்கும்போது நம்ம எடுத்து யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்பவே வசதியாக இருக்குங்க. நான் வந்து இதில் என்ன ஆர்கனைஸ் பண்ணுறதுக்காக இதை முக்கியமாக ரெடி பண்ணேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் வெளியே போகும்போது போட்டுட்டு போகிற புர்கா, ஷால் இதெல்லாம் வந்து எனக்கு அடிக்கடி வந்து போட்டுட்டு வெளியே போயிட்டு வர்றதுனால நம்ம மடித்து மடித்து வந்து வைக்க முடியலங்க. அது கட்டலே வந்து அப்படியே போடுற மாதிரி இருக்குது, இல்லைனா சோபாவில் வந்து போடுற மாதிரி இருக்குது. அது பார்க்குறதுக்கு அவ்வளோ நீட்டாக இருக்க மாட்டேங்குது. அதனாலேயே வந்து நான் முக்கியமாக இந்த ஆர்கனைஸ் ரெடி பண்ணேங்க. இது இருக்கும்போது பார்த்தீங்கன்னா டக்குன்னு வெளியே போயிட்டு வந்துட்டு அதை மடித்து இதில் வந்து வச்சுட்டா நமக்கு ஈஸியாக இருக்குங்க. நெக்ஸ்ட் டைம் நம்ம வெளியே போகும்போது டக்குன்னு எடுத்துகிட்டு போகிறதுக்கும் நமக்கு போட்டு போகிறதுக்கும் வசதியாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இதில் நிறைய கிளாத்து கூட ஆர்கனைஸ் பண்ணிக்கலாங்க. நம்மளுக்கு ஸ்பேஸ் வந்து ரொம்பவே அதிகமாக இருக்குங்க. சின்ன இடத்துலேயே வந்து நம்ம நிறைய கிளாத்தை வந்து ஆர்கனைஸ் பண்ணிக்கலாம். இது வந்து வெயிட் தாங்குமா அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு இந்த நேரத்தில் ஒரு டவுட் வரும். சூப்பராகவே வெயிட் தாங்குங்க. ஏன்னா நம்ம குளூகன் போட்டு ஒட்டி இருக்கிறதுனால நல்லாவே ஸ்ட்ராங்காக இருக்கும். அப்படி உங்களுக்கு டவுட்டாக இருந்துச்சுன்னா நீங்கள் மிஷினில் கூட ஸ்டிச் பண்ணி கூட வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அதுவுமே உங்கள் இஷ்டம் தான். நான் வந்து ஒட்டி தான் யூஸ் பண்ணியிருக்கேன். எனக்கு நல்லாவே வந்து வெயிட்டு தாங்குனுச்சுங்க. அதனால் நீங்கள் இந்த ஐடியா ட்ரை பண்ணுங்கள், உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்ம கிளாத் தான் ஆர்கனைஸ் பண்ணணுமா அப்படின்லாம் இல்லைங்க. நம்மக்கிட்ட உள்ள ஹேண்ட்பேக்லாம் இருக்குது பாருங்கள், அதெல்லாம் நிறைய ஹேண்ட்பேக்லாம் வச்சுருக்கும் போது எல்லாத்தையும் ஒன்று ஒன்று அந்த ஹேங்கரில் மாட்டும் போது பார்த்திங்கன்னா இடமே வந்து ரொம்பவே பத்தாதுங்க. நீங்கள் இந்த மாதிரி ஆர்கனைஸ் பண்ணி வைக்கும்போது பார்த்தீங்கன்னா நமக்கு ஸ்பேஸ் ரொம்பவே சேவ் ஆகுங்க. நமக்கு எடுத்து யூஸ் பண்ணுறதுக்கும் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த ஐடியா பிடிச்சிருந்தா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. அடுத்து நெக்ஸ்ட் ஐடியா என்னென்னு பார்க்கலாம். ஐடியா நம்பர் 2. இந்த ஐடியாவுக்கு நான் இந்த மாதிரி ஒரு பிளவுஸ் பிட் எடுத்திருக்கேங்க, கோல்டு கலரில். இப்போ இதில் வந்து சின்ன பிளேட்டை இந்த மாதிரி வச்சுட்டு மார்க் பண்ணிக்கலாங்க. இந்த மாதிரி ரவுண்ட் ஷேப்பில் மார்க் பண்ணிவிட்டு கட் பண்ணி எடுத்துக்கலாம். நான் வந்து இன்றைக்கி ஒரு 4 பீஸ் கட் பண்ணி எடுத்திருக்கேங்க. அடுத்து இது என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஷர்ட்லாம் வாங்கும்போது அது உள்ள ஸ்பாஞ்சு மாதிரி இருக்கும் பாருங்கள். புது ஷர்ட்லாம் வாங்கும்போது அந்த ஸ்பாஞ்சு தாங்க இது. அந்த ஸ்பாஞ்சு தான் நான் எடுத்திருக்கேன். இப்போ அந்த ஸ்பாஞ்சை வந்து இந்த கிளாத்துக்கு மேலே வச்சு மார்க் பண்ணிவிட்டு இதையுமே நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாங்க.
அதாவது 4 கிளாத்துக்கு 2 ஸ்பாஞ்சு வச்சுட்டு ஒவ்வொரு கிளாத்துக்கு இடையில வந்து இந்த ஸ்பாஞ்சை வச்சு நம்ம ஸ்டிச் பண்ணிக்க போகிறோங்க. நான் வந்து ஊசி நூல் கொடுத்து தான் ஸ்டிச் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ அடுத்ததாக இன்னொரு ப்ளவுஸ் பிட்டில் வந்து ஒரு 2 இன்ச் அளவுக்கு நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்காங்க. அதை இந்த மாதிரி சுருக்க சுருக்கமாக வந்து மடக்கி விட்டு ஸ்டாப்லர் போட்டு பின் பண்ணிக்கிறேன். நீங்கள் வந்து ஊசி நூல் கொடுத்து கூட தைச்சிக்கலாம், உங்கள் விருப்பம் தான். இப்போ நான் ஸ்டாப்லர் போட்டு இந்த மாதிரி மடக்கி மடக்கி விட்டு பின் பண்ணி எடுத்துக்கிறேங்க. இப்போ இதை வந்து நம்ம அந்த ஸ்பாஞ்சு வச்சு தைச்சிருந்தோம் பாருங்கள், அதில் வந்து இந்த மாதிரி ரவுண்ட் ஷேப்பில் வச்சு அப்படியே வந்து நம்ம தைச்சி எடுத்துக்க போகிறோங்க. இதையுமே வந்து நான் ஊசி நூல் கொடுத்து தான் தைச்சிருக்கேன். நீங்கள் தையல் மிஷின் இருந்தால் தாராளமாக தையல் மிஷினில் கூட தைச்சிக்கலாங்க, உங்கள் விருப்பம் தான். நான் வந்து இன்றைக்கி தையல் மிஷின் இல்லாமல் எப்படி ரெடி பண்ணுறதுன்னு உங்கள்கிட்ட காட்டியிருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஃபுல்லாக வந்து தைச்சி முடிச்சிட்டாங்க. அவ்வளோதாங்க, நம்மளோட ரெண்டாவது ஐடியா ரெடி ஆயிடுச்சு. எவ்வளோ பார்க்குறதுக்குமே நீட்டாக அழகாக இருக்குது பாருங்கள். இப்போ இதை வந்து நம்ம எதுக்கு யூஸ் பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காஃபி கப் வைக்கிறதுக்கு தாங்க. இந்த மாதிரி நம்ம சூடான பொருட்களை இது மேலே வைக்கும் போது பார்த்தீங்கன்னா நமக்கு பார்க்குறதுக்குமே ரொம்பவே நீட்டாக அழகாக இருக்குங்க. யூஸ் பண்ணுறதுக்கும் நல்லாயிருக்கும். இது வந்து காஃபி கப் மட்டும் இல்லைங்க, நம்ம டைனிங் டேபிளில் வந்து ஏதாவது சூடான சாப்பாடு வந்து எடுத்துகிட்டு பாத்திரத்தில் எடுத்துகிட்டு வரும்போது அதை கூட இதில் வச்சுக்கலாங்க. இது கொஞ்சம் பெருசாக இருக்கிறதுனால நம்ம அந்த மாதிரி பாத்திரம் வைக்கிறது கூட யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்த ஐடியா நம்பர் 3 பார்க்கலாங்க. அதுக்கு நம்ம அந்த பீஸ்லேயே இன்னொரு பீஸ் ரெடி பண்ணி வச்சுருந்தோம் பாருங்கள், அதை எடுத்துக்கிறேன். இப்போ இது கூட வந்து இந்த மாதிரி ஒரு கிளிப் தேவைப்படுங்க. இந்த கிளிப் எடுத்துக்கோங்க. இப்போ இந்த ஐடியா வந்து நம்ம எதுக்கு யூஸ் ஆக போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். நம்ம வீட்டு ஃப்ரிட்ஜெலாம் பார்த்தீங்கன்னா சில ஃப்ரிட்ஜில் வந்து பிடி மாதிரி கைப்பிடி மாதிரி ஃப்ரிட்ஜ் இருக்குங்க ஓப்பன் பண்ணுறதுக்கு. ஆனால் இந்த மாதிரி ஃப்ரிட்ஜில் பார்த்தீங்கன்னா இது இங்கே தான் வந்து நம்மளுக்கு கொடுத்துருப்பாங்க கையை வச்சு ஓப்பன் பண்ணுற மாதிரி. இந்த மாதிரி வந்து ஓப்பன் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா நம்ம கையில் உள்ள அழுக்கு எல்லாமே வந்து அதில் பட்டு ரொம்ப வந்து அடிக்கடி அழுக்காகுதுங்க. என்னோடய ஃப்ரிட்ஜு வந்து இந்த டைப்பில் இருக்கிறதுனால எனக்கு வந்து கை வச்சு திறக்கும் போது அடிக்கடி வந்து அழுக்காகிட்டே இருக்குது. அதுக்காக தான் நான் இந்த ஐடியா ரெடி பண்ணேன். ஃபஸ்ட்டு ஃப்ரிட்ஜை அந்த கை பிடிக்கிற பக்கம்லாம் வந்து நல்லா க்ளீன் பண்ணிக்கிட்டேன். க்ளீன் பண்ணிவிட்டு நம்ம ரெடி பண்ண இதை வந்து இந்த மாதிரி மடக்கி விட்டு வச்சுட்டு இந்த கிளிப்பை வந்து இதோட ஓரத்தில் வந்து இந்த மாதிரி மாட்டி விட்டுடலாங்க. அதாவது ஃப்ரிட்ஜில் வந்து படக்கூடாது, அந்த கிளாத் மேலே தான் வந்து நம்மளுக்கு கிளிப் இருக்கணும். இந்த மாதிரி ஓரத்தில் வந்து கிளிப் போட்டுக்கலாம். இது வந்து கொஞ்சம் நல்லா ஸ்ட்ராங்கான கிளிப் அப்படிங்கிறதுனால இது நகர்ந்து வரவே வராதுங்க. இப்போ அவ்வளோதாங்க. இப்போ வந்து நம்ம கைப்பிடிச்சு இதை வந்து ஓப்பன் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா நம்ம கையில் வந்து அழுக்கு இருந்தாலுமே அந்த கிளாத்தில் தான் படுமே தவிர நமக்கு ஃப்ரிட்ஜு வந்து அழுக்காகாமல் இருக்குங்க, நீட்டாகவே இருக்கும். நம்ம கிளாத்தை மட்டும் அடிக்கடி எடுத்து அழுக்கானோன்னு வாஷ் பண்ணி திரும்பி வந்து மாட்டிக்கலாம். இது வந்து எனக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. ஃப்ரிட்ஜு வந்து அடிக்கடி வந்து எனக்கு இந்த பக்கம் வந்து அழுக்காகிட்டே இருக்குங்க. அடிக்கடி நான் க்ளீன் பண்ணிக்கிட்டே இருப்பேன். அதுக்காக தான் இது வந்து ரெடி பண்ணேன். இந்த ஐடியா உங்களுக்கு எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். உங்கள் வீட்லேயும் இந்த மாதிரி ஃப்ரிட்ஜ் இருந்துச்சுன்னா நீங்கள் இந்த ஐடியா யூஸ் பண்ணி பாருங்கள், ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நெக்ஸ்ட் ஐடியா நம்பர் 4 பார்க்கலாம். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம ப்ளவுஸ் பீட்டோட ஓரத்தில் இந்த மாதிரி பார்டர்லாம் இருக்கும் பாருங்கள், அந்த மாதிரி பார்டர்லாம் நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாங்க.
சில ப்ளவுஸ் பிட்டெல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்பவே அழகாக இருக்குங்க. அதாவது இந்த கை பக்கத்தில் வைக்கிற பார்டர்லாம் ரொம்பவே அழகாக இருக்கும். அதெல்லாம் வந்து நம்ம இது மாதிரி கட் பண்ணி தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போது அடுத்து வந்து இந்த மாதிரி ஒரு வேஸ்ட்டான கார்ட்போர்டு வந்து ஸ்கொயர் ஷேப்பில் நமக்கு தேவைப்படுங்க. அது வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இதுக்கப்புறம் வந்து நம்ம கட் பண்ண பார்டர் இருக்குது பாருங்கள். அந்த பார்டரை வந்து இதுக்கு மேலே, அதாவது இந்த கார்ட்போர்டு மேலே வச்சு நம்ம கம் வச்சு ஒட்டி விட்டுக்கலாங்க. இந்த மாதிரி இதே போல் 4 பக்கமும் வந்து நம்ம அந்த பார்டரை வச்சு ஒட்டி விடணும். உங்களுக்கு வீடியோவில் காட்டுறது புரியும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி வந்து வச்சு ஒட்டி விட்டுக்கோங்க. இதுக்கு வந்து நீங்கள் இந்த மாதிரி கம் யூஸ் பண்ணலாம். அப்படி இல்லைனா ஃபெவி பாண்ட் இருக்குது பாருங்கள், அது யூஸ் பண்ணலாம். இல்லைனா குளூகன் யூஸ் பண்ணிக்கலாங்க. இப்போ ஃபஸ்ட்டு வந்து ஒரு லேயர் வந்து அந்த பார்டரை வந்து இந்த மாதிரி ஒட்டி விட்டுட்டு, அடுத்தது உள்ளே வந்து ரெண்டாவது லேயரை வந்து இன்னொரு கலர் பார்டரை வச்சு இந்த மாதிரி ஒட்டி விட்டுக்கோங்க. இதே போல் அதையுமே வந்து 4 பக்கமும் இதே மாதிரி வச்சு ஒட்டி விட்டுக்கலாம். ஃபுல்லாகவுமே வந்து அந்த பார்டர் வந்து ஒன்றுக்கு ஒன்று வந்து உள்ளே அழகாக வந்து ஒவ்வொரு கலரில் இருக்கிற மாதிரி ஒட்டி விட்டுக்கோங்க. இப்போ நான் ஃபுல்லாக வந்து உங்கள்கிட்ட ஒட்டிட்டு காட்டுறேன் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஒட்டி முடிச்சோன்னே இப்படி தாங்க இருக்கும். ரொம்பவே பார்க்குறதுக்கு அழகாக இருக்குங்க. இப்போ அடுத்ததாக வந்து இதோட சென்டரில் வந்து இந்த மாதிரி ஒரு பெரிய ஸ்டோன் வச்சு நான் ஒட்டி விட்டுக்கிறேன். இதோட ஓரத்தில் 4 மூலையிலேயே வந்து நான் சின்ன சின்ன ஸ்டோன் வச்சு ஒட்டி விட்டுக்கிறேங்க. அடுத்து ப்ளூ கலரில் உள்ள நூல் எடுத்துக்கோங்க. இதை நம்ம 4 விரலில் இந்த மாதிரி வச்சு சுற்றி விட்டுக்கணுங்க. 21 டைம் சுற்றி விட்டுக்கோங்க. சுற்றி முடிச்சுட்டு அதை கட் பண்ணிவிட்டு இன்னொரு பீஸ் நூல் வந்து கட் பண்ணி எடுத்துகிட்டு இதோட ஒரு பக்கத்தில் வச்சு இந்த மாதிரி கட்டி விட்டுக்கலாங்க. கட்டி விட்டுட்டு இன்னொரு பக்கத்தை கட் பண்ணி விட்டுருங்க. இதுக்கப்புறம் இன்னொரு பீஸ் நூலை கட் பண்ணிவிட்டு இதோட மேல் பகுதியில் வந்து கொஞ்சமாக இடம் விட்டு இந்த மாதிரி கட்டி விட்டுக்கோங்க. கட்டி முடித்ததுக்கப்புறம் அதை கட் பண்ணி விட்டுட்டு எக்ஸ்ட்ரா உள்ள அன்ஈவனாக இருக்கிறதெல்லாம் வந்து ஈவனாக வச்சு கட் பண்ணிடுங்க. இப்போ நமக்கு ஒரு குஞ்சம் வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ இதே போல் 3 பீஸ் நான் ரெடி பண்ணி எடுத்திருக்கேன். இப்போ அடுத்ததாக வந்து ஊசியில் நூல் கோத்துட்டு இந்த குஞ்சத்தை வந்து அதில் கோத்து எடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து இந்த மாதிரி கோல்டு கலரில் மணி வந்து நான் கோத்துக்கிறேங்க. உங்கள்கிட்ட ஒயிட் கலர் மணி இருந்தால் அதை கூட நீங்கள் கோத்துக்கலாம். இந்த மாதிரி கோத்து எடுத்துக்கலாங்க. எடுத்துகிட்டு இதை வந்து அப்படியே நம்ம அந்த ரெடி பண்ணி வச்சுருந்தோம் பாருங்கள் கார்ட்போர்டு, அதில் வந்து இந்த மாதிரி வச்சு தச்சு விட்டுக்கலாங்க. அதாவது நம்ம 3 பக்கம் மட்டும் தச்சு விட்டுக்கணுங்க, மேல் பக்கம் தைக்க தேவையில்லை. இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஃபுல்லாக ரெடி பண்ணி முடிச்சோன்னா உங்கள்கிட்ட காட்டுறேன் பாருங்கள். இப்படி தாங்க இருக்கும். 3 பக்கம் மட்டும் நான் அந்த குஞ்சம் வச்சு தச்சு விட்டுருக்கேன் பாருங்கள். இப்போ அவ்வளோதாங்க, சூப்பரான ஒரு ஹோம் டெக்கர் ரெடி ஆயிடுச்சுங்க. இதுக்கு பின்னாடி வந்து நீங்கள் டபுள் சைட் டேப் போட்டு ஒட்டி விட்டு கூட சுவரில் ஒட்டி விட்டுக்கலாம். அப்படி இல்லைனா மேலே வந்து நூல் விட்டு கட்டி அதை ஆணியில் கூட மாட்டி விட்டுக்கலாங்க. இப்போ அவ்வளோதாங்க, பார்க்குறதுக்கே இவ்வளோ நீட்டாக அழகாக இருக்குது பாருங்கள். இதுக்கு வந்து நீங்கள் நல்ல டிசைனான அந்த ஓரத்தில் உள்ள பார்டர் எல்லாம் வந்து ஒட்டினீங்கன்னா இன்னுமே பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குங்க.
நான் வந்து என்கிட்ட உள்ள பார்டரை வச்சு செஞ்சுருக்கேன். இதுவுமே பார்க்க ரொம்பவே சூப்பராக இருந்துச்சுங்க. இப்போ நான் வந்து சுவரில் மாட்டி காட்டுறேன் பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குண்டு. இந்த மாதிரி நம்ம ப்ளவுஸ் பிட்டில் வந்து இப்படி கூட ஹோம் டெக்கர் ரெடி பண்ணி மாட்டிக்கலாங்க. இந்த ஐடியா உங்களுக்கு எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோவில் சொன்ன 4 ஐடியாவுமே உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் கொடுத்துருங்க. ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நெக்ஸ்ட் வீடியோ போட்டோன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இதோட part-1 video நீங்கள் பார்க்கலனா இதோட எண்டில் வந்து வந்துருச்சு பாருங்கள். அதை வந்து நீங்கள் டச் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து part-1 video பார்க்கலாம். இல்லைனா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லேயே லிங்க் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோவில் வந்து மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங்.